Your expertise, motivating and encouraging thoughts, and also for sensitizing the senior citizens about cybercrime and cyber offenders, and how to you be careful in using the high-tech smartphones, and also about the usefulness of the government app to protect the interest of people in trouble. Thank you so much, sir, for your presence.
வாழ்த்துரை. திறமைகளுக்கு இடமளித்தாய், கவிதைகளுக்கு களம் அமைத்தாய், சாதனைகள் படைத்தோருக்கு புகழுரைத்து மாலையிட்டாய், சாதித்திட துடித்தோருக்கு வாழ்த்துரைக்கு வழியமைத்தாய் என்பதற்கேற்ப திரு கந்தசாமி ஐயா, மாநில பொதுச் செயலாளர், விவசாயிகள் சங்கம், ஜாதி மத கட்சி சார்பற்றது மற்றும் பொருளாளர், ஊழல் எதிர்ப்பு இயக்கம், கோவை மாவட்டம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த காவல் கருணை இல்லம் திறப்பு விழாவிற்கு தலைமையேற்றுள்ள காவல்துறை ஆணையர் அவர்களுக்கும் குழுமியுள்ள பெரியோர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது விவசாயிகள் சங்கம் சாதி மதம் கட்சி சார்பற்றது சார்பாக நாங்கள் இந்த நிகழ்விலே வாழ்த்துரை வழங்க வாய்ப்பளித்தமைக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விவசாயிகள் சங்கம் ஒரு காலத்திலே ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸ் என்று வர்ணிக்கப்பட்டது. இவங்கெல்லாம் பணியில் இருக்கிற போது அந்த சங்கத்தை அப்படி வர்ணிச்சாங்க. ஐயா மின்சார வாரியத்தில் தலைமை பொறியாளராக இருந்தவர், அவங்கெல்லாம் உத்தரவு போட்டாங்க. காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் எங்களை ஜெயிலில் பிடிச்சி போட்டு 2 மாதம் கஞ்சி குடிக்க வச்சாங்க. கன்விக்டட் பிரிசனர்ஸா. அது அவர்களுடைய கடமை. அரசாங்கம் எங்களை அந்த கோணத்தில் பார்த்ததுனால அந்த கடமையை அவங்க செஞ்சாங்க. இப்போ அவங்களெல்லாம் தியாகின்னு மணிமண்டபம் கட்டி அவங்களுக்கு 5 லட்ச ரூபா அவார்டு கொடுக்குற அளவுக்கு அரசாங்கத்தினுடைய கொள்கை மாறி போச்சு. இவங்க பணி நிறைவு பண்ணி எங்களோட விவசாயம் பார்க்க வந்துட்டாங்க. ஊழல் எதிர்ப்பு இயக்கத்திலேயே எங்களை இணைச்சிட்டாங்க. விவசாய சங்கத்தில் நாங்கள் அவங்கள இணைச்சிட்டோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்பவுமே எங்களுக்கு ஒரு சின்ன ஆசை இருந்துட்டே இருக்குது. எங்களோட சேர்த்து இவங்களுமே கொண்டு போய் ஜெயிலில் கஞ்சி குடிக்க வைக்கணும்னு ஒரு ஆசை. ஐயா அவங்க அதில் உதவி செஞ்சால் ஏதாவது ஒரு போராட்டத்தை நடத்தி இவங்க காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் கூட்டிகிட்டு போய் எங்களோட ஏதாவது கஞ்சி குடிக்க வைக்கலாம், ஒரு 10 நாளைக்காவது கஞ்சி குடிக்கணும்னு ஆசை. அது நிறைவேறுமா இல்லையோ தெரியலைங்க. அதுக்கு நிறைவேறாம போகுமோங்கிற ஒரு ஐயம் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி பணிகளை, இந்த மாதிரி புண்ணிய காரியத்தை இவங்க செய்கிறாங்க. காவல் கருணை இல்லம் அப்படிங்கிற பேர்ல இந்த முதியோருக்காக இந்த கருணை இல்லத்தை அவர் வயசான காலத்துல 86 வயசு இளைஞருங்க, எங்களை போல 73 வயசு முதியோருக்கு உதவி செய்யறதுக்காக அந்த கருணை இல்லத்தை கட்டி அவங்க அர்ப்பணிக்கிறாங்க இன்னைக்கு. அந்த மாதிரி ஒரு நிகழ்வுல வரையில அந்த புண்ணியம் இருக்கையில அதை எங்களால சாத்தியம் இல்லைங்கிறத ஒரு தோணுதுங்க. இப்போ எந்த ஒரு இதா இருந்தாலும் கோரிக்கை வைக்கலன்னு எங்களுக்கு மண்டை வெடிச்சு போகுங்க. இந்த காவல் கருணை இல்லத்துல முதியோருக்காக கட்டப்பட்ட எங்களை போல முதியோர்கள்லாம் 2 மாடி ஏறி இறங்கி வந்து வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு குறைவுங்க. அதனால ஐயா போல இளைஞர்கள் 86 வயசுனா குடுகுடுன்னு இப்போ ஏறி இறங்குவார், பொறாமையா இருக்கு எங்களுக்கு பாக்குறதுக்கு. அதனால ஒரு லிஃப்ட் அதுல அமைச்சு கொடுத்தா தான் இது முழுமையாங்கிறது எங்களுடைய கோரிக்கைங்க. அந்த கோரிக்கையை ஐயா மூலமா நாங்க இந்த கருணை இல்லத்துடைய நிர்வாகிக்கு சமர்ப்பித்துட்டு காலத்தின் அருமை கருதி இந்த கருணை இல்லம் மேலும் மேலும் எல்லா துறையிலும் எல்லா ஊர்லயுமே அதுல சமுதாய பணியாற்ற முன் வரணும்னு கேட்டுட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.